அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜூலி, எனக்கு இங்கே வரவே பயமாக இருக்கு. ஏன்னா இந்த வீட்டுக்காரன் ரொம்ப மோசமானவன். பயப்படாத பைரவா, நான் இருக்கேன்ல. நான் இருக்கிற வரைக்கும் நீ இந்த வீட்டுக்கு தாராளமாக வரலாம். பைரவா, உன்னை பார்க்காம எனக்கு சாப்பிடவே பிடிக்கலடா. எனக்கும் தான் ஜூலி. நீ இங்கே இருக்க, நான் அங்கே இருக்கேன். நாம் எப்படி சேர்ந்து சாப்பிட முடியும்? பைரவா, என்னை வெளியவே விட மாட்டேங்கிறாங்கடா. விட்டா நேராக நான் உன்னை தேடி வந்துருவேன்டா. உன்னை விடலைன்னா என்ன ஜூலி, நான் உன்னை தேடி இங்கே வர்றேன் ஜூலி. நம்ம காதலை யாராலையும், குறிப்பாக இந்த மனுஷங்களால் பிரிக்கவே முடியாது ஜூலி. ஐயோ பைரவா, இப்போ தான் பிரிக்க முடியாதுன்னு சொன்னேன். அங்கே பாரு, இந்த வீட்டுக்காரன் தடியோடு ஓடி வரான். ஓடு பைரவா, ஓடு. அப்பாடா, வெளியில் வந்தாச்சு. பாவம் ஜூலியாவன் என்ன பண்ணுனான்னு தெரியலையே. கண்ட நாயோட பழகாதன்னு சொன்னால் கேட்காம இங்கே வர வச்சே நீ பழகுறியா? உன்னை சும்மா விட்டா வேலைக்காகாது, நாலு போடுறேன். நீ அடித்தாலும் சரி கொன்னாலும் சரி, பைரவன் தாண்டா என்னோட லைஃப் பார்ட்னர். நாய் காதலா? பின்ன என்னடா முண்டோ, மனுஷ காதலா? ஏதோ சொகுசாக வச்சிருக்கேன்னு உன்னை கடிக்காம விடுறேன். இல்லை தொப்புளை சுற்றி 24 ஊசி போட வச்சுருவேன். பைரவா, சாரி பைரவா, இன்றைக்கும் நம்ம மீட்டிங் பாதியிலேயே முடிஞ்சிருச்சு. See you next time Bhairava. அடடா, மஞ்சுவோட வாட்ஸ்அப்பில் எவ்வளோ அழகான ஃபோட்டோ வச்சுருக்கா, சூப்பராக இருக்கே. ஃபோட்டோவை பெருசு பண்ணி பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குது. நேரில் விட ஃபோட்டோவில் செம்மையாக இருக்கா. அடே, வாட்ஸ்அப் டிபியில் சிவாவோட ஃபோட்டோ ரொம்ப சூப்பராக இருக்கே, பெருசாக்கி பார்க்கலாம். அடடா, எவ்வளோ அழகாக இருக்காரு. என்ன அது, இவ்வளோ நேரம் ஆச்சு, தூக்கமே வர மாட்டேங்குது. புரண்டு புரண்டு படுக்க வேண்டியதாக இருக்குது. ஆஹா, லைட் எரியுது. சிவா இன்னும் என்ன பண்ணுறான்? டேய் சிவா, லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்குடா. நீ தூங்கு மாப்பிள, எனக்கு நிறைய வேலை இருக்குது. ஏண்டா ராத்திரியில் என்னடா வேலை? அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது மாப்பிள. ஆஹா, இவனை நாய் கடிக்காமலேயே இருந்திருக்கலாம். அது கடிக்கலைன்னா என்ன மாப்பிள, நீ தான் அப்பப்போ கடிச்சிட்டே இருக்கியே. சுச்சுவேஷன் புரியாமல் கிராஸ் பண்ணாத மாப்பிள. ஃபோட்டோவில் சிவா ரொம்ப அழகாக இருக்கார்.
என்னது இந்த நாய் குலைக்குது இந்த நேரத்தில்? ஏம்மா மஞ்சு, பைரவனுக்கு சாப்பாடு வைக்கலையா? கத்துறான் பாரு. அப்பா, நான் பிஸியாக இருக்கேன், நீங்களே சாப்பாடு எடுத்து வைங்கப்பா. வர வர நீ ஒழுங்காகவே பைரவனை கவனிக்க மாட்டேங்கிற மஞ்சு. கவனிக்கிறதுனால தான் போகிறவங்க வர்றவங்களெல்லாம் பிடிச்சி கடிச்சு வைக்குது. ஆஹா, என்னது நிற்கிறான், நடக்கிறான், உட்கார்றான், கையில் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு ராத்திரியில் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் ஐயா? ஆ? நாம் இங்கே தூக்கம் வராமல் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். என்னது மஞ்சு அவ இஷ்டத்துக்கு ஃபோட்டோவை வாரி விட்டுக்கிட்டு இருக்கா? ஒருவேளை அவளுக்கு வேலையே இதுதானோ? கடவுளே, மஞ்சுவை எவன் எவன் பார்க்குறானோ? எதுக்கும் ஒரு மெசேஜ் தட்டி விடுவோம். ஹாய் ஹாய், சாப்பிட்டீங்களா? பசியே இல்லைங்க. எனக்கும் தாங்க. உங்கள் ஃபோட்டோலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்கள் ஃபோட்டோவும் தான் சூப்பராக இருக்குது. ஆமாம், அப்பப்போ வாட்ஸ்அப் டிபியில் ஃபோட்டோவை மாற்றிட்டே இருப்பீங்களா? இன்னையிலேருந்து தாங்க இப்படி செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். ஆஹா, மணி 12ஆவது. செல்ஃபோனில் இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? இவங்கிட்ட சொல்கிறதுக்கு பதிலாக அந்த ஈபிக்கு ஃபோன் பண்ணியிருந்தா அவங்களே கரண்ட்டை கட் பண்ணியிருப்பாங்க. எழுந்து போய் நாமளே லைட் ஆஃப் பண்ணுவோம். ஆ, இப்போ லைட் ஆஃப் பண்ணிட்டேன். இனிமேல் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். கொஞ்சம் இருங்க, நான் வெளியே வந்துடுறேன். என்னாச்சுங்க? பவர் கட் ஆயிடுச்சுங்க. ஆஹா, நான் லைட் ஆஃப் பண்ணதை அங்கே பவர் கட்டுன்னு அல்வா கொடுக்குறான் ஐயா. பாவங்க நீங்கள், உங்களுக்கு கால் வலிக்கும், நீங்கள் தூங்குங்க. இப்போ வலிக்கவே இல்லைங்க. என்னங்க சொல்கிறீங்க? அது என்னமோ என்ன மாயமோன்னு தெரியலங்க. உங்கள் கூட மட்டும் பேசிகிட்டே இருந்தா வலியே தெரியலங்க. என்னம்மா அல்வா கொடுக்குறான்? ஆ, எனக்கு தூக்கம் வருதுங்க. Good night. அடடா, பாதியில் பவர் கட் ஆன மாதிரி பட்டுன்னு கட் பண்ணிட்டாளே. ஸ்டார்டிங் தானே, போக போக சரியாக போயிடும். டேய் சிவா, இப்படியே போனால் பொழுது தாண்டா விடியும், வந்து படுறா. அப்பாடா, ஒரு வழியாக காலையில் கண்ணு முழிச்சாச்சு. மணி கரெக்டாக 6 ஆகுது. ஆ, என்னது 6 மணிக்கெல்லாம் செல்ஃபோனை வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கான்? டேய், ராத்திரி தூங்குனியா இல்லையாடா? மாப்பிள்ள, லேட்டாக படுத்து சீக்கிரமாக எந்திரிச்சிட்டேன். ஆஹா, ஒரே நாளில் மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி ஆயிட்டானே ஐயா. ஆ? மாப்பிள்ள, வாட்ஸ்அப்பில் மஞ்சுவோட ஸ்டேட்டஸு சூப்பர்டா மாப்பிள்ள. நீ யாருன்னு அந்த பொண்ணுக்கு தெரியலல்ல, அதான் தெரிஞ்சதுக்கப்புறம் பாரு.
ஃபைனான்ஸில் கேசியர் வேலையா? லோன் வாங்கித்தாங்கன்னு திடீர்னு வந்து நிற்க போகிறா. மாப்பிள இன்னும் ரீச்சே ஆகலை, அதுக்குள்ளே எதுக்கு மாப்பிள ரிட்டன் விசில் அடிக்கிற? டேய் சிவா, லேடிஸுங்க போடுற ஸ்டேட்டஸ் எல்லாம் வச்சு நீ ஒரு முடிவுக்கு வந்துடாதடா. மஞ்சுவோட மனசை டச் பண்ணுற மாதிரி ஏதாவது ஐடியா கொடு மாப்பிள. டேய், சொந்தமாக யோசித்து லவ் பண்ணு. அது மட்டும் இல்லை, அதுதான் லவ்வுக்கும் அழகு. சொல்லிட்டு இல்லை மாப்பிள, யோசிக்க ஆரம்பிச்சிடுறேன். ஆஹா, இனிமே இவன் வேலை செஞ்ச மாதிரி தான். ஆஹா, இன்னைக்கு நம்ம தலைவரோட படம் டிவியில் ஓடுது. தலைவர்னா அது ஒரு தலைவர் தான், நம்ம சூப்பர் ஸ்டார் தான். விசில் அடிக்கணும் போல இருக்கு. விசில் அடித்தா இந்த மஞ்சு நம்மளை அடிக்குமே. அடடா, செல்ஃபோனில் பேசிக்கிட்டே இங்கே வர்றாளே, என்ன பண்ணுவான்னு தெரியலையே. உனக்கு டிவி கேட்குதா? அடடா, டிவியை ஆஃப் பண்ணிட்டாளே. என்ன குலைக்கிற? சாபம் வர்றியா? நல்லா விட்டுக்கோ, பயமில்லை. என்ன அது இப்போ பயம் இல்லைன்னு சொல்கிறா? அப்போது பார்ட்டி யாரையோ கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். பண்ணட்டும் பண்ணட்டும், நமக்கும் நல்லது தான். என்ன மறுபடியும் குலைக்கிற? சும்மா கத்தனை பட்டினி போட்டுருவேன். இனிமே நீ சாப விட்டு இங்கே ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, புரியுதா? அடச்ச, தலைவரோட பாட்டை போடுன்னு சொன்னால் சாபம் விடுறதா சொல்கிறாளே. சரி சரி, அடக்கி வாசிப்போம். இல்லைன்னா அடி வயிற்றுல ஈரத்துணி தான்.
The next day.
என்னது செல்ஃபோன் மணி அடிக்குது, எடுப்போம். என்ன அது செல்ஃபோனை எடுத்துட்டு நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறா? எவ்வளோ சலிப்பு இப்போ இவளுக்கு. உனக்கு வந்த வாழ்வு எனக்கும் வராமையா போயிடும். சொல்லுங்க சிவா. என்னது சிவாவா? அது யாரு? ஏங்க ஒரு ஐடியாங்க. என்னது ஐடியாவா? கடவுளே, ஆரம்பமே சொதப்புதே. அது வந்துங்க முக்கியமான ஒரு விஷயம். என்ன விஷயங்க? என்னை கடித்த உங்கள் நாய்க்கு 16 நாளைக்கு எதுவுமே ஆகாமல் பார்த்துக்கணுங்க. எதுக்குங்க? நாய்க்கு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா எனக்கும் பிரச்சனை ஆயிடுங்க. ஏங்க யாருங்க சொன்னது? எங்கள் அப்பத்தாங்க. அதெல்லாம் ரொம்ப ஓல்டுங்க. ஏங்க நாய் விஷயத்தில் விளையாடக்கூடாதுன்னு வினு சக்கரவர்த்தியே சொல்லியிருக்காருங்க. அவர் யாருங்க? வைத்தியருங்க. சரி சரி, பயப்படாதீங்க, நான் கவனிச்சுக்கிறேன். ஏங்க உங்களுக்கு தான் நாயினாலே பிடிக்காதே. என்னங்க நீங்கள், இது உயிர் சமாச்சாரமாச்சே. அது மட்டும் இல்லை, வினு சக்கரவர்த்தி வேற சொல்லியிருக்காருன்னு சொல்கிறீங்க. இப்போ போய் பிடிக்கலைன்னா எப்படிங்க? நான் அந்த நாயை கவனிக்கிற கவனிப்பில் 8 நாளில் எல்லாமே சரியாக போயிடும் பாருங்க. ஏங்க இது யாருங்க சொன்னது? மருது சொன்னதுங்க. ஆமாம், மருது யாருங்க? எங்கள் அப்பாங்க. பரவாயில்ல, அப்பாவை கூடவே வச்சிருக்கீங்க. கல்யாணம் வரைக்கும் தானேங்க, அதுக்கப்புறம் அப்பா கூட நான் இருப்பேங்க. சூப்பருங்க. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.